Welcome to Subha Saro channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நர்சரி டூர் தான். நர்சரிக்கு நம்ம என்ன வாங்க போகிறோம் அப்படின்னா லோட்டஸ் பிளான்ட், அல்லி அந்த மாதிரி ஏதாவது செடிகள் கிடைக்கா அப்படின்னு பார்க்க போகிறோம். நீங்களும் என் கூட சேர்ந்து வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி போகக்கூடிய நர்சரி வந்து குற்றாலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆர்கே நர்சரி. அங்கே செடிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். செடிகளில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருந்து ப்ரைஸும் கூட ரீசனபிளாக தான் இருந்துச்சு. நம்ம ஓரளவு எங்கேயுமே பார்க்க முடியாத புது வெரைட்டி செடிகள் கூட நிறைய இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ஸ்ட்ராபெரி பிளான்ட். ஸ்ட்ராபெரி பிளான்ட்டும் ரொம்ப நிறைய நல்லா இருந்துச்சு. நீங்கள் ஓரளவு மேக்ஸிமம் என்ன பிளான்ட் வேணும்னு இங்கே வந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நாம் இன்னைக்கு தேடி வந்திருக்குது தாமரை அல்லி பிளான்ட். இங்கே ஒரு அல்லி தொட்டியில் அழகாக அல்லி பூவோட செடி இருந்துச்சு. இது வந்து ஒரு டார்க் பிங்கிஷ் கலர் அல்லி. இதம்மா இதில் ஒரு செடி வாங்கியாச்சு. இதை எப்படி பிளான் பண்ணுறது, எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத இனி பார்க்கலாம். இது வந்து வாட்டர் கேபேஜ். வாட்டர் கேபேஜ் செடியும் ரொம்ப வந்து மெயின்டெனன்ஸ் இல்லாமல் ஈஸியாக வளரக்கூடியது. ஸோ அந்த செடியும் வாங்கியிருக்கேன். ஸோ அதை பற்றின வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து இனி வரும். நம்ம அல்லி செடி வந்து கேட்டோம் அப்படின்னா இவங்க இந்த மாதிரி ஒரு கை வச்சு அல்லி செடியை எடுத்து தனியாக ஒரு கவரில் போட்டு கொடுத்துட்றாங்க. நம்ம அதை வந்து ஓரளவு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் நமக்கு ட்ராவலிங்கில் வச்சு அதுக்கப்புறம் வீட்டில் கொண்டு தண்ணியில் வச்சா போதும். அதே மாதிரி இங்கே தேவையான மண்புழு உரம், பாட், அதே மாதிரி செடிகள் எல்லாமே ரொம்ப நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். நல்லா பச்சை பசேல்னு க்ரீனிஷாக இருக்குது. ரோஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பெங்களூர் ரோஸ், பட்டன் ரோஸ், அந்த வெளியே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சொல்லக்கூடிய ரோஸ் செடி எல்லாமே இங்கே ஃபார்ட்டி தேர்ட்டி ருபீஸ்க்கு கிடைக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப சீப்பாக தான் தெரியுது. அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பாட்ஸ் வந்து நிறைய இருக்குது. பெரிய பெரிய ட்ரீ வெரைட்டியும் இருக்குது. நம்ம வந்து அப்படியே எடுத்து வீட்டில் நம்ம வச்சுக்கலாம். நர்சரியில் உள்ள செடிகளை நம்ம வாங்குறதை விட நர்சரியை பார்க்குறதே ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும். அந்த வகையில் உங்களுக்கும் இந்த வீடியோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை இதுவரைக்கும் தொடர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.